தமிழ்ஞானம் உறவுகளுக்கு வணக்கம். R.பாலகிருஷ்ணன் I.A.S அவர்களின் ஒரு பண்பாட்டின் பயணம் சிந்து முதல் வைகை வரை, நெறிகளும் விளக்கும் முறைகளும். அறிமுகம். கண்டுபிடிப்பு. இந்திய வரலாற்றில் மறக்க முடியாத நாள் செப்டம்பர் 20, 1924. சிந்துவெளி பண்பாடு பற்றிய கண்டுபிடிப்பு அன்றுதான் உலகிற்கு அறிவிக்கப்பட்டது. அது வழக்கமான இன்னொரு அறிவிப்பு அல்ல, ஆகச்சிறந்த திருப்புமுனை. இந்திய பண்பாட்டின் தோற்றுவாய்கள் மற்றும் தொடர்ச்சிகள் பற்றி அதுவரை நிலவிய கற்பிதங்களை கட்டுடைத்த அதிரடி அறிவிப்பு அது. சிந்துவெளியில் இத்தகைய ஒரு நகர்மய பண்பாடு செழித்திருந்தது என்ற உண்மை வெளிவருவதற்கு முன்னால் இந்திய பண்பாட்டின் தொடக்க புள்ளி வேத இலக்கியங்கள் மற்றும் தொல் சமஸ்கிருத இலக்கியங்களின் ஊடாகவே புரிந்து கொள்ளப்பட்டது. அத்தகைய சித்தரிப்பில் ஆரியர் வசிக்காத நிலப்பகுதிகள் சமயமற்ற நிலப்பகுதியாக கருதப்பட்டது, இர்ரிலீஜியஸ். அத்தகைய விளிம்பு மக்கள் ஆரியர்களால் இழிவாக பார்க்கப்பட்டனர், பேசப்பட்டனர். இப்பின்னணியில் தற்போது பீகாரில் உள்ள ராஜ்கீர் என்ற பண்டைய நகரத்தின் சிதைவிடத்தில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட கோட்டை சுவரும் செங்கற்களும் தான் இந்திய வரலாற்று காலத்தின் முதல் கட்டுமான தடயம் என்ற கருத்து நிலவியது. harappaவில் mohanchandra அகழாய்வு செய்த தொல்லியல் ஆய்வாளர்கள் பிரமிப்பூட்டும் புதிய தடயங்களை திடீரென்று உலகின் பார்வைக்கு கொண்டு வந்தார்கள். இந்திய துணைக்கண்டத்தில் பொது யுகத்திற்கு முன் 2500-2000 என்ற காலகட்டத்தில் செழித்தோங்கிய ஓர் உன்னதமான நகர பண்பாட்டின் உச்சநிலை குறித்த தடயங்கள் அவை. இதனால் இந்தியாவின் வரலாற்றுக்கு முற்பட்ட காலகட்டங்கள் மட்டுமின்றி வரலாற்றின் தொடக்க காலம் குறித்த புரிதல்களும் கேள்விக்கு உள்ளாகின. சிந்துவெளி பண்பாடு பற்றிய அறிவிப்பு வெளியானவுடன் எழுந்த முதல் கேள்வி, அந்த பண்பாட்டை கட்டமைத்த மக்கள் யார், அம்மக்கள் பேசிய மொழி எது என்பதுதான். இக்கேள்விகள் குறித்த வெவ்வேறு கருதுகோள்கள் அடுத்தடுத்து முன்வைக்கப்பட்டன. சிந்துவெளி மொழியை தொல் சுமேரியன், தொல் எலைமைட், ஹிட்டைட், திராவிடம் மற்றும் இந்தோ ஆரிய மொழி குடும்பங்களுடன் தொடர்புபடுத்தி ஆய்வுக் கட்டுரைகள், நூல்கள் எழுதப்பட்டன. பசிபிக் பெருங்கடலின் தென் பகுதியில் உள்ள ஈஸ்டர் தீவுகளில் ரொங்கோரொங்கோ வரி வடிவத்துடன் கூடிய சிந்துவெளி பொறிப்புகள் ஒப்பிடப்பட்டுள்ளன. கிட்டத்தட்ட நூற்றாண்டு கால விவாதங்களுக்கு பின் சில ஆய்வாளர்கள் சிந்துவெளி பொறிப்புகள் உண்மையிலேயே ஒரு மொழியை உணர்த்துகிறதா என்ற ஐயத்தை கூட எழுப்பிவிட்டார்கள். பண்டைய எகிப்திய சித்திர எழுத்துக்களை வாசித்தறிய துணை புரிந்த ரொசட்டோ ஸ்டோன் போன்ற இருமொழி பொறிப்புகள் எதுவும் கிடைக்காததால் சிந்துவெளி மொழி பற்றிய எதையும் முடிந்த முடிவாக சொல்ல முடியாத நிச்சயமற்ற நிலை நீடிக்கிறது. இதனால் சிந்துவெளி பண்பாட்டை கட்டமைத்தவர்களின் மொழி பற்றிய கேள்வி இதுவரை விடை காணப்படாத விடுகதையாய் தொடர்கிறது. இந்தியவியலின் இரு பெரும் புதிர்கள். சிந்துவெளியின் புதிர் முடிச்சை அவிழ்க்கும் சாவி அடியோடு காணாமல் போய்விடவில்லை. அது இந்திய துணைக்கண்டத்தில் தான் இன்னும் இருக்கிறது. அந்த சாவி இந்தியவியல் குறித்த இன்னொரு புதிர் முடிச்சுக்குள் புதைந்து கிடக்கிறது. அது என்ன இன்னொரு புதிர் முடிச்சு? அது வேறொன்றுமில்லை. பொதுவாக திராவிட மொழிகளின் தோற்றம் பற்றிய பல்வேறு கருதுகோள்களும் அதிலும் குறிப்பாக தொல் தமிழ் தொன்மங்கள் குறித்த வினாக்கள் தான் அந்த இரண்டாவது புதிராகும். சிந்துவெளி புதிருக்கு எந்த வகையிலும் சளைத்ததில்லை இந்த தமிழ் புதிர். ஆனால் இந்த இரு புதிர்களும் இந்திய ஆய்வு களத்தில் தலை தூக்கிய சூழல்கள் வெவ்வேறானவை. தொல்பொருள் அகழாய்வாளர்கள் அறிவிக்கும் வரை சிந்துவெளி பண்பாடு என்ற ஒரு பண்பாடு இருந்ததே யாருக்கும் தெரியாது. அது பூமிக்குள் உறங்கி கிடந்தது. சிந்துவெளி பற்றிய அறிவிப்பு யாரும் எதிர்பாராத பெரும் வெடிப்பாய் உலகின் கவனத்தை உடனடியாய் ஈர்த்தது. சிந்துவெளி எழுத்துக்களை படிக்க முடியாவிட்டாலும் அப்பண்பாட்டின் உடல் மொழியை புரிந்து கொள்ள உதவும் தடயங்கள் பல இருக்கத்தான் செய்கின்றன. இரண்டாவது புதிரான தமிழ் புதிர் அப்படிப்பட்டதல்ல. சிந்துவெளி பற்றிய அறிவிப்பு வெளிவருவதற்கு முன்பே தமிழ் தொன்மங்கள் குறித்த மரபு சார்ந்த கருத்தியல்கள் விவாதத்தில் இருந்தன. திராவிட மொழி குடும்பத்தின் மிக பழமையான இலக்கியம் சங்க தமிழ் இலக்கியம்தான். நடைமுறை வாழ்வியல் சார்ந்த நிறுவனமயமான சமய நம்பிக்கைகளை வாழ்வின் மைய பொருளாக முன்னிறுத்தாத திணை சார்ந்த ஓர் யதார்த்தமான வாழ்வியலை சங்க இலக்கியம் கண்முன் நிறுத்துகிறது. அகம் புறம் என்று இயங்கும் சங்க இலக்கிய வாழ்வியல் கண்ணோட்டம் வடமொழி இலக்கியங்களின் சமய சார்பிலிருந்து பெருமளவு மாறுபட்டது. சங்க இலக்கியங்கள் கொண்டாடும் தமிழ் தொன்மங்களோடு தொடர்புடைய இடங்களின் பெயர்கள், அரசர்கள் மற்றும் குறுநில தலைவர்களின் பெயர்கள் வடமொழி மரபுகள் அறியாதவை. தென்கோடி தமிழகம் பற்றிய வடமொழி கல்வெட்டுகளும் இலக்கியங்களும் தெரிவிக்கும் செய்திகள் மிக குறைவே, துல்லியமானவை அல்ல. சங்க இலக்கியங்களில் தொலைதூர நிலப்பகுதிகள், தொன்மகால மீள் நினைவுகள் உள்ளடங்கியுள்ளன. நகர் மைய வாழ்வியல் பற்றிய ஆகச் சிறந்த புரிதல் சங்க இலக்கியங்களில் வெளிப்படுகிறது. இவ்விலக்கியங்கள் நகரங்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகின்றன.
பல்வேறு மொழிகள் பேசும் மக்கள் இணக்கமுடன் ஒன்று கூடி வாழும் பெருநகர வாழ்வியல் பற்றிய சங்க இலக்கிய சொற்சித்திரம் தனித்துவம் மிக்கது. பண்டைய இந்தியாவின் ஆகச் சிறந்த நகர்மைய இலக்கியம் சங்க இலக்கியம்தான் என்று சொல்ல தோன்றுகிறது. ஆனால் சங்க இலக்கியம் கண்முன் நிறுத்தும் நகர்மைய வாழ்க்கைக்கு ஈடான சான்று அளிக்கும் அளவிற்கு தொல்பொருள் தரவுகள் தமிழ்நாட்டில் கிடைக்கவில்லை என்ற குறை பொதுவாக நிலவுகிறது. ஆனால் அத்தகைய தடயங்களை தேடி தோண்டி எடுக்கும் முனைப்பான முயற்சிகள் மேற்கொள்ளப்படவில்லை என்பதுதான் இதற்கு முக்கிய காரணம். அண்மையில் தமிழ்நாட்டில் கிடைத்துள்ள அகழாய்வு தரவுகள் நம்பிக்கை அளிக்கின்றன. சிந்துவெளி நகர்மய பண்பாட்டின் நேரடி மீள் நினைவு என்று சொல்லத்தக்க எந்த தெளிவான சான்றுகளும் வேத இலக்கியங்களில், வடமொழி தொல் இலக்கியங்களில் இல்லை. இதை ஒரு பற்றாக்குறை அல்லது வெற்றிடம் என்று கூட சொல்லலாம். அதனால் தன் பெருநகர வாழ்வியல், கடல் கடிந்த வணிகம், தாய் தெய்வ வழிபாடு என்ற உடல் மொழிகளால் தன்னை உணர்த்தும் சிந்துவெளி பண்பாட்டோடு வேத இலக்கிய வாழ்வியலை இயல்பாக இணைத்து பார்க்க இயலவில்லை. இதற்கு நேர்மாறாக தென்னிந்திய நகர்மய இலக்கியம் காட்டும் வாழ்வியலுக்கும் அங்கே கண்டுபிடிக்கப்பட்ட தொல்பொருள் தடயங்களின் கால நிரல் மற்றும் எண்ணிக்கைக்கும் இடையே பெரிய இடைவெளி உள்ளது. சிந்துவெளி அகழாய்வு தடயங்களை தொல் வடமொழி இலக்கிய தரவுகளோடும் சங்க இலக்கியத்தின் நகர்வாழ்வு பெருஞ்சித்திரத்தை தமிழக தொல்பொருள் தடயங்களோடும் ஒப்பிட்டு பார்க்கும்போது வெளிப்படையாக தோன்றும் முரண்பாடுகளை விரிவாக விவாதிக்காமல் கடந்து செல்ல இயலாது. சங்க இலக்கியங்கள் தமிழர் அல்லாதோரின் பொது கவனத்தை பெரிதாக ஈர்க்கவில்லை. இந்திய வரலாற்று கட்டமைப்பில் சங்க இலக்கியங்களுக்கு உரிய இடம் தரப்படவில்லை என்பதுதான் உண்மை. தென்னிந்திய நிலப்பரப்புகள் மற்றும் தென்னிந்திய வாழ்வியல் பற்றிய தெளிவான புரிதல் எதையும் வடமொழி தொல் இலக்கியங்கள் முன்வைக்கவில்லை. ஆனால் இதற்கு நேர்மாறாக வடபுலங்கள் பற்றிய அப்பகுதிகளின் தனித்துவமான விலங்குகள், புவியியல் கூறுகள் பற்றிய மிகச் சிறந்த புரிதலை சங்க இலக்கியம் ஆவணப்படுத்துகிறது. இந்த சித்தரிப்பை பிற்கால வடமொழி இலக்கியங்களின் தாக்கம் என்றெல்லாம் சொல்லி எளிதில் கடந்து செல்ல முடியாது. ஏனெனில் அச்சித்தரிப்புகளின் நம்பகத்தன்மையும் துல்லியமும் தாக்கமும் அவ்வளவு ஆழமாக இருக்கின்றன. நிலம், பொழுது, ஸ்பேஸ் அண்ட் டைம் ஆகிய இரண்டையும் முதற்பொருளாக கொண்டு கட்டமைக்கப்பட்ட திணை கோட்பாட்டின் தனித்துவத்தில் வேரூன்றியவை சங்க இலக்கிய தமிழ் மரபுகள். இங்கே ஆகாச கோட்டைகளுக்கு இடமில்லை. எனவே சங்க இலக்கியத்தில் துல்லியமாக புலனாகும் மேற்கு மற்றும் வடமேற்கு புலங்கள் பற்றிய பதிவுகளை செவி வழி செய்தி என்று சொல்ல முடியாது. இந்திய துணைக்கண்டத்தின் மேற்கு மற்றும் வடமேற்கு நிலப்பகுதிகள் சார்ந்த தமிழர்களின் தொல் பழங்கால அனுபவங்களை சங்க இலக்கியம் தனது மீள் நினைவுகளால் மீட்டெடுக்கிறது என்றே தோன்றுகிறது. இதன் விளைவாக சங்க இலக்கியத்தின் நிலப்பரப்பு நாம் வழக்கமாக அறிந்து வைத்திருக்கும் தொடர்ந்து கூறி வரும் வடவேங்கடம் தென்குமரி என்ற தமிழ் கொள்ளும் நல்லுலக எல்லைகளை விட இன்னும் மிக விரிவானது என்பது புலனாகிறது. அறிமுகம் நாளையும் தொடரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.